Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து தற்போது ஒரு மாவட்டத்திலேருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஒரு 8 வகையான பதவியின் கீழே வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. யாரெல்லாம் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், education qualification, age qualification, monthly salary அப்படின்னு சொல்லி எல்லாமே டீட்டெயில்டாக பார்ப்போம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னும் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனும் உடனே வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். போய் செக் பண்ணி பார்த்து உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பு இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து தான் தற்போது 8 வகையான பதவியின் கீழே வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் புதிதாக ஒப்படைக்கப்பட்ட பணியிடங்கள் மற்றும் பல்வேறு திட்டங்களில் காலியாக உள்ள பதவிகளுக்கானது வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து நியமிக்க போகிறாங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 4 வரைக்கும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அக்ஸிலரி நர்ஸு மிட்வைஃப், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. இதுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் 40 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். 14,000 ரூபாய் மந்த்லி சேலரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட் ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு நீங்கள் 12th pass பண்ணி டிப்ளமோ கோர்ஸ் வந்து ஃபார்மசி நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்க முடியும். இதுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 15,000 ரூபாய் மந்த்லி சேலரி கிடைக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் 2 வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு நீங்கள் 12th கட்டாயம் வந்து பாஸ் பண்ணி லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 ரூபாய் மந்த்லி சேலரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ போஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ், இதுக்கு வந்து நீங்கள் BSc nursing or BSc nursing with integrated curriculum register under Tamil Nadu nursing counselling வந்து சொல்லியிருக்காங்க. 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். 86 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதிகப்படியான வேக்கன்சி பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து இருக்குது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இதுக்கு 3 வேக்கன்சி இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். 8,500 ரூபா வந்து உங்களுக்கு மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா அக்குபேஷனல் தெரபிஸ்ட், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் பேச்சுலர் ஆர் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபா மந்த்லி சேலரியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாவதாக வந்து சோசியல் ஒர்க்கர் ஒரு வேக்கன்சி இருக்குது. மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்கர் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது MSW 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். 23,800 ரூபா மந்த்லி சேலரி உங்களுக்கு கிடைக்கும். எட்டாவது பார்த்தீங்கன்னா special educator for behaviour therapy வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் பேச்சுலர் ஆர் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்க முடியும். 40 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் மந்த்லி சேலரியே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து தற்காலிகமானது தான். எந்த ஒரு காலத்தில் வந்து பணி நிரந்தரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை சேர்ந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து கான்ட்ராக்ட் போட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ விருப்பம் தகுதி இருந்தால் நீங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதிகப்படியான வேக்கன்சி பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாதுங்க. ஆஃப்லைன் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது டீட்டெயிலாக பின்னாடி பார்ப்போம். விண்ணப்பம் வந்து நீங்கள் எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டம் 637003, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். விண்ணப்பங்களை வந்து நீங்கள் நேரிலும் போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோடு நீங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படின்னா, விண்ணப்ப படிவங்களை நாமக்கல் மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் நேரிலும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அஃபிஷியல் வெப்சைட்லும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களோடு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் இணைக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th, 12th, அப்படி இல்லைன்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th, 12th, diploma, degree, professional and course certificate வந்து இது மாதிரி நீங்கள் இணைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான ஜெராக்ஸும் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். எல்லா ஜெராக்ஸ்லும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கட்டாயம் இருக்கணும். இந்த அப்ளிகேஷனோடு நீங்கள் இதெல்லாம் இணைச்ச பிறகும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4 2025 ஈவினிங் 5 மணிக்குள்ளே இந்த அப்ளிகேஷன்லாம் போய் சேர்கிற மாதிரி நீங்கள் அனுப்ப பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் உங்களுடைய recent passport size photo paste பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் இந்த 8 வகையான பதவிகளில் எதுக்கு எதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்காங்க. ஒருவேளை நீங்கள் 2 பதவிகளுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தனித்தனியாக தான் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய name, father name or husband name அல்லது பாதுகாவலர் நேம் இது மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய date of birth, age, community, education qualification, experience, உங்களுடைய அட்ரஸ்ஸு, அதுக்கடுத்து Aadhaar card number, contact number, email ID, இது எல்லாமே வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாமல் குறிப்பிட்டு அதுக்கடுத்து பிளேஸ் டேட் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களை சிக்னேச்சர் போட்டு அவங்க சொல்லியிருக்க அந்த அட்ரஸுக்கு ஆகஸ்ட் 4க்குள்ளே அனுப்ப பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you.